இன்றைய தலைப்பு செய்தி, தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். நேற்று இது குறித்த ஒரு தலைப்பு செய்தி ஒன்று வெளியானது. இந்திய அளவில் உயர் நீதித்துறையில் சமூக நீதி புறக்கணிக்கப்பட்டுள்ளது குறித்த நேற்றைய செய்தி வெளியானது. அது குறித்து இன்று ஆசிரியர் அவர்கள் ஒரு முக்கிய அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையினுள் சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு வழக்கறிஞர்கள் நீதிபதிகளாக நியமிக்கப்படுவதில் தொடர்ச்சியாக ஒரு மோசடி நடப்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார். உரிமைத் தொகையாக ரூபாய் ஆயிரம் வழங்குவது நிச்சயம் உயர்த்தப்படும் என்றும் இது தொடக்கம் மட்டும்தான் என்றும் வெல்லும் tamil பெண்கள் சாதனை விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். திருப்பரங்குன்றம் மலையில் இருப்பது தீபத்தூண் அல்ல, நிலவு அளவை கல்லே என்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் அரசு வழக்கறிஞர் வாதம் செய்தார். காற்று மாசுபாட்டால் நாட்டில் லட்சக்கணக்கான குழந்தைகளுக்கு நுரையீரல் தொற்று ஏற்பட்டுள்ளதாக ராகுல் காந்தி கவலை தெரிவித்துள்ளார். மூன்று லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரம் பெண்கள் பெண் குழந்தைகள் பயன்படும் வகையில் கருப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி திட்டத்தை முதலமைச்சர் விரைவில் தொடங்கி வைப்பதாக மருத்துவத்துறை அறிவித்துள்ளது. இன்றைய விடுதலையின் நான்காம் பக்கத்தில் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் ஆற்றிய உரை இடம்பெற்றுள்ளது. அனைவரும் அவசியம் படிக்க வேண்டும். எதை பார்த்தும் ஏமாறாதீர்கள், திராவிட மாடல் அரசுக்கு துணை நில்லுங்கள் என்று பெண்களுக்கு இனமுரசு நடிகர் சத்யராஜ் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.